அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். இன்னைக்கு ஒலுவின் பாடம் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஒலு தொழுகைக்கு வந்து ரொம்ப முக்கியமானது வந்து ஒலு செய்கிறது. அந்த ஒலுவை எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஏன்னா ரசூல்லா சொல்லியிருக்காங்க, பரிசுத்தம் இல்லாத தொழுகையை இறைவன் ஏற்றுக்கொள்வதில்லை, மேலும் ஹராமான பொருளில் நின்றும் தர்மம் இல்லை. எப்படி வந்துட்டு ஹராமான பொருளில் வந்து நம்ம தர்மம் செய்கிறது வந்து எந்த ஃபாய்தாவுமே இல்லையோ, அது மாதிரி பரிசுத்தம் இல்லாமல் நம்ம பரிசுத்தம் இல்லாத தொழுகையை வந்து இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான். It means ஒழு செய்யும்போது நம்ம வந்து அவ்வளோ ப்ராப்பராக கரெக்டாக பண்ணணும் ஒழு அப்படிங்கிறத. ஏதாச்சும் தப்பு பண்ணால் கூட நம்மளோட தொழுகையை இறைவன் ஏற்றுக்கொள்ள மாட்டான் அப்படின்னு. இப்போது ஒழுவின் ஃபர்லுகள் பார்ப்போம். ஒழுவின் ஃபர்லுகள் வந்து நான்கு தான் இருக்குது. இப்போது நமக்கு தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஒழுவின் ஃபர்லுகள் மட்டும் நம்ம பண்ணி நம்ம தாராளமாக நம்ம தொழுகலாம். அப்படி இல்லை தண்ணி நிறைய இருக்குது அப்படின்னா நம்ம எல்லாமே ஒழுவின் சுன்னத்துக்கள் ஃபுல்லாக பண்ணிட்டு தான் நம்ம தொழுகணும். இப்போ ஒழுவின் ஃபர்லுகள் நாலு. இதில் என்னென்னா முகம் முழுவதும் ஃபுல்லாக கழுவுறது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முகம் முழுவதும் ஃபுல்லாக கழுவுறது. செகண்டு, ரெண்டு கைகளையுமே முழங்கை மொழி இருக்குல்ல, இந்த மொழி, அது மொழி உட்பட ரெண்டு கையும் வந்து கழுவுறது. ஃபஸ்ட்டு வந்து வலது கையை கழுவணும், அப்போ ரெண்டாவது கையை இடது கையை கழுவணும். மூணு மூன்றாவது தலையில் வந்து மசகு செய்கிறது. அதாவது இந்த உங்களுக்கு இமேஜில் தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி வந்து மசகு செய்கிறது. நான்காவது ரெண்டு காலையும் கரண்டை மொழி இருக்குல்ல, இந்த கரண்டை கால் மொழி அது உட்பட ரெண்டு காலையும் வந்து கழுவுறது. இது வந்துட்டு ஃபர்லு. இந்த நாலு தான் வந்துட்டு ஃபர்லு. இந்த ஃபர்லில் ஒன்றை விட்டால் கூட நம்மளுடைய ஒது வந்து சேராது. அப்புறம் இந்த உறுப்புகளில் கொஞ்சம் லைட்டாக கழுவாமல் இருந்தால் கூட நம்மளுடைய ஒழு வந்து கூடாது. நம்மளோட ஒழு ஒழுவை வந்து திரும்பி செய்யணும். எப்போன்னா நம்மளுக்கு தண்ணி குறைவாக இருக்கும்போது இந்த ஃபர்லை பண்ணிக்கலாம். தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா மித்த நேரத்தில் நம்ம ஒழு எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது சுன்னத்தான முறையில் நம்ம ஒழு எப்படி செய்கிறது அப்படின்னா இதுக்கு வந்து பதினெட்டு இருக்குது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா பிஸ்மில்லா சொல்கிறது. செகண்ட் வந்துட்டு நிய்யத்து செய்கிறது, அதாவது இந்த தொழுகைக்காக நான் உது செய்கிறேன் அப்படின்னு. மூன்றாவது வந்து மிஸ்வாக்கு செய்கிறது. மிஸ்வாக்னா நம்மளுடைய பற்களை வந்து ஒரு கையை வச்சு இந்த மாதிரி தேய்க்கிறது. நாலாவது வந்து ரெண்டு கைகளையுமே மணிக்கட்டு மொழி இருக்குல்ல அது வரைக்கும் கழுவுறது. ஃபஸ்ட்டு வலது கை, அப்புறம் இடது கை. அஞ்சாவது மூன்று முறை வாய் கொப்பளிக்கிறது.
ஆறாவது நாசிக்கு மூன்று முறை தண்ணீர் செலுத்துறது. ரொம்ப உள்ளக்க இது பண்ணிடாமல் லைட்டாக நாசிக்கு தண்ணீர் செலுத்துறது. ஏழாவது, இப்போ நம்ம நோன்பு இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா மூக்குக்கும் தண்ணீர் செலுத்துறதுல வாய்க்கும் கொப்பளிக்கிறதுல வந்து ரொம்ப நல்ல முறையில் பண்ணுறது. அதாவது நல்லா உள்ளக்க போனாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி நல்லா கொப்பளிக்கிறது. எட்டாவது, தாடி, ஆண்களாக இருந்தால் தாடி கோதி கழுவுறது. ஒன்பதாவது, கை விரல்களை கோதி கழுவுறது. பத்தாவது, ஒவ்வொரு உறுப்பையுமே மூன்று முறை கழுவுறது. அதாவது கை கழுவுறதா இருந்தாலும் சரி, கால் கழுவுறது, முகம் கழுவுறது, எல்லாரையுமே எல்லாத்தையுமே மூன்று முறை கழுவுறது வந்துட்டு சுன்னத். பதினொன்றாவது, தலை முழுவதையும் ஒரு முறை மசகு செய்கிறது. அதாவது தலை இங்கேருந்து அந்த நெற்றி இருக்குல்ல, அங்கேருந்து இப்படி ஃபுல்லாக ஒரு முறை மசகு செய்கிறது. பன்னெண்டாவது, ரெண்டு காதுகளையும் மசகு செய்கிறது. படத்தில் உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு காதையும் ஃபுல்லாக மசகு செய்கிறது. பதிமூணாவது, ஒவ்வொரு உறுப்பை கழுவும் போதுமே நல்லா தேய்ச்சி கழுவுறணும். பதினாலாவது, தர்த்தீபாக செய்கிறது. அதாவது ஸ்டார்டிங்லேருந்து பிஸ்மில்லா சொல்லி நிய்யத்து செய்து மிஸ்வாக் செய்து இப்படி தர்த்தீபை கடைபிடிக்கணும். இப்போ ஃபஸ்ட் எடுத்தோடனே காலை கழுவுறது, ஃப அப்புறம் மூக்குக்கு தண்ணீர் செலுத்துறது, இந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக ஆர்டராக பண்ணுறது, தர்த்தீபாக செய்கிறது. பதினஞ்சாவது, மசகு செய்யும்போது நெற்றியின் முன்பகுதியில் இருந்து ஆரம்பிக்கிறது. அதாவது சும்மா தல் தலையின் நடுவிலேருந்து செய்யாமல் அந்த முன் நெற்றி இருக்குல்ல, அங்கே ஆரம்பிக்கும்ல, நம்மளுடைய முடி ஆரம்பிக்கும்ல, அங்கேருந்து பண்ணுறது. பதினாறாவது, கை காலில் கழுவும் போது விரல்கள்லேருந்து ஆரம்பிக்கிறது. அதாவது முட்டிலேருந்து கழுவ முடியாது. ஸோ அப்படி கழுவாமல் கை விரல்லேருந்து விரல்களை கழுவி அதுக்கப்புறம் இப்படி கழுவுறது. பதினேழாவது, பிடரிக்கு மசகு செய்கிறது. அதாவது பின்னாடி நம்மளுடைய இது பெடரி இருக்குல்ல, அதுக்கு மசகு செய்கிறது. அதுக்கப்புறம் பதினெட்டாவது, ஒன்றின் பின் ஒன்றாக தொடர்படியாக கழுவுறது. இப் இதுதான் ஒலுவின் சுன்னத்துக்கள் பதினெட்டு. ப்ராப்பராக உங்களுக்கு வந்து படத்தில் போட்டிருக்கேன். அப்புறம் வந்துட்டு ஒளிஞ்சு முடிச்சுட்டு நம்ம வெளியில் வந்துட்டு கிப்லாவை முன்னோக்கி இந்த ஒரு துவா வந்து ஓதணும். இதுதான் ஒலுவின் துவா, துவால் உது. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வரசூலுஹு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தஹிரீன வஜஅல்னி மின் இபாதிக ஸ்வாலிஹீன் சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக வஸல்லல்லாஹு அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மஈன வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதோட பொருள் என்னென்னா, அல்லாஹு தஆலாவை தவிர வணக்கத்திற்குரிய வேறு நாயன் இல்லை என உண்மையாக நான் சாட்சி கூறுகின்றேன். மேலும் அவன் தனித்தவன், அவனுக்கு யாரும் இணை இல்லை எனவும் சாட்சி கூறுகின்றேன். நிச்சயமாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியாராகவும் உண்மை திருத்தூதராகவும் இருக்கின்றார்கள் என்று மேலும் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், என்னை மன்னிப்பு தேடுபவர்களில் நின்றும் ஆக்குவாயாக, மேலும் என்னை பரிசுத்தவான்களில் நின்றும் ஆக்குவாயாக, மேலும் உன்னுடைய நல்லடியார்களில் நின்றும் என்னை ஆக்குவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய புகழை கொண்டு நீ தூய்மையானவனாக இருக்கின்றாய், வணக்கத்திற்குரிய நாயன் உன்னையன்றி வேறு யாரும் இல்லை என்று சாட்சி கூறுகிறேன். உன்னிடம் பிழை பொறுக்க தேடுகின்றேன், மேலும் உன்னிடம் பாவ மன்னிப்பு கோருகின்றேன். எங்களின் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பேரிலும் அவர்களின் குடும்பத்தவர்கள், தோழர்கள், அவர்களை சார்ந்த அனைவர்கள் பேரிலும் உன்னுடைய சலாத் என்னும் கருணையை பொழிந்தருள்வாயாக. அகிலத்தாரின் இரட்சகனான அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். இதுதான் அதோடைய அர்த்தம். அப்புறம் நம்ம வந்து தொழுக போகலாம். இப்போ வந்துட்டு இதான் ஒழு செய்கிறதுக்கான முறை. இப்போது ஒழுவின் மக்ருகள், மக்ருஹ் அப்படின்னா வெறுப்பு, வெறுப்பிற்குரியது, அதாவது இந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் மக்ருஹ். வெறு ஹராமுக்கு கீழே தான் மக்ருஹ். ஹராம் அப்படின்னா பண்ணவே கூடாது, மக்ருஹ் அப்படின்னா வெறுப்பிற்குரியது. இப்போது இந்த உழுவின் மக்ருஹல் ஆறு என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு தேவைக்கு அதிகமாக தண்ணீரை செலவிடுது, தண்ணீரை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. செகண்டு, தேவைக்கு குறைவாகவும் தண்ணீரை புழங்கக்கூடாது, அதாவது கண் த கையில் தண்ணி பட்டும் படாமையும் அப்படிங்கிற மாதிரியும் பண்ணக்கூடாது. மூன்றாவது, தண்ணீரை முகத்தில் அடித்து கழுவக்கூடாது. நாலாவது, பேசிக்கிட்டே உது செய்யக்கூடாது. அஞ்சாவது, காரணமின்றி மற்றவர்களின் உதவி தேடக்கூடாது, அதாவது அதை எடுத்துக்கொடு இதை எடுத்துக்கொடு அந்த மாதிரி தேடக்கூடாது. ஆறாவது, ரொம்ப அர்ஜென்ட்னா தேடலாம், ஆனால் நம்மளே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் மித்தவங்களோட உதவியை தேடக்கூடாது. ஆறாவது, மூன்று முறை தண்ணீரை எடுத்து மூன்று முறை மசகு செய்யக்கூடாது. நம்ம என்ன பார்த்தோம் சுன்னத்தில், அதாவது ஒரு முறை தான் நம்ம வந்து மசகு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம். இதுதான் உழுவின் மக்ருகள். இப்போது உழுவின் முறித்தல்கள், அதாவது உழுவை முறிக்கிறதுல நிறைய மித் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, சாப்பு ஒழு செஞ்சு முடிச்ச உடனே சாப்பிடக்கூடாது, ஒழு செஞ்சுட்டு வந்து இப் நிறைய இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க, சாப்பிடக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம பார்க்கலாம் ஒழுவின் முறித்தல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி. ஒழுவின் முறித்தல்கள் பன்னெண்டு. அதாவது இதில் ஏதாச்சும் ஒன்று நடந்துருச்சுன்னா நம்மளோட ஒழு முறிஞ்சிரும், நம்ம திரும்பி ஒழு செய்யணும். ஒன்று என்னென்னா, முன்பின் துவாரங்கள்லேருந்து ஏதாச்சும் வெளியாகுதல், அதாவது காற்று அந்த மாதிரி இதாச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஒழு முறிஞ்சிரும். செகண்ட் வந்து ரத்தம் ரத்தம், தண்ணி, சோறு இந்த மாதிரி ஃபுல்லாமே வந்து வாந்தி எடுக்கிறது. அதாவது வாந்தி அவ்வளோ நிறைய வாந்தி எடுத்துட்டோம் அப்படின்னா ஒழு முறிஞ்சிரும். மூணாவது, உடலில் எந்த பகுதியிலையுமே ரத்தம், சீல், ஜலம் போன்றவை இந்த மாதிரி இது நம்மளுடைய ர உடம்புலேருந்து வழிஞ்சோடிருச்சு அப்படின்னா ஒழு முறிஞ்சிரும். அஞ்சாவது, வாயிலிருந்து எச்சிலுடன் ரத்தம் கலந்து அந்த அளவோ இல்லைன்னா அதை விட அதிக, நம்மளுடைய எச்சியை விட அதிகமாகவும் ரத்தம் இரு ரத்தம் வெளியாயிருச்சு அப்படின்னா நம்மளுடைய ஒழு முறிஞ்சிரும். அதாவது அசந்து தூங்கிட்டோம் அப்படின்னா ஒழு முறிஞ்சிரும். இப்போ நமக்கே தெரியலை நம்ம தூங்குறது அப்படின்னா நம்ம வந்து நம்மளுடைய ஒழு வந்து முடிஞ்சிரும் முறிஞ்சிரும். எட்டாவது, உணர்விழந்து நம்மளுடைய உணர்வே இல்லாமல் ஆயிட்டோம், அதாவது மயக்கம் போட்டு விழுந்துட்டோம், உணர் உணர்வே இல்லை அப்படின்னா நம்மளுடைய ஒழு வந்து முறிஞ்சிரும். ஒன்பதாவது வந்து பைத்தியம் பிடித்தல். பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து ஒழு, என்னடா இது இதெல்லாமா சொல்லுவீங்க அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்து சட்டம். இவங்க ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒழு இருக்காது, ஒழு வந்து செய்ய முடியாது. அப்புறம் ஏதாவது ஒரு பொருளை சாப்பிட்டு போதையாகுதல், அதாவது தன்னோட நிலையே மறந்து போதையாகிறது. அப்புறம் பதினொன்றாவது, அதாவது பருவம் எய்தியவன், அதாவது பருவமுடையவன் ருக்கு சுஜூத் அந்த மாதிரி செய்யும்போது தொழுகை தொழுகையில் செய்யும்போது சப்தமிட்டு சிரித்தாங்க அப்படின்னா, நம்ம வந்து தொழுகையிலையோ இல்லைனா உது செஞ்சுட்டோ சப்தமிட்டு சிரித்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஒழு வந்து முறிஞ்சிரும். இதுதான் ஒழுவை முறித்தல்களுக்கான விஷயங்கள். இன்ஷா அல்லாஹ் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் உது செஞ்சு அதை பேணி தொழுக்குறலாஹுமல்லா ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.